நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவு கணபதியை கைத்தொழுவது கால். ஓம் சரவண பவ. அஞ்சுமுக தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கில் ஏர்காலம் தோன்றும், முருகா வென்றது ஓர் முன். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி நேயர்களே, ஜென்மசனியின் தாக்கம் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் தெரியுமா மீனராசி நேயர்களுக்கு? மீனராசி புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்க்கலாம். மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் பல கோணங்களில் இருப்பதாக காட்சியளிக்கும். அடிக்கடி சிறு பிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். குருவின் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பட்பட்டு என்று பேசுவார்கள். ஆனால் குருவின் மீனராசியில் பிறந்த நீங்கள் இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலை அறிந்து பேசுவீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் திட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் முடிவு எடுப்பார்கள் என்றால் மீனராசியில் பிறந்த நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தனகாரனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தை விட மனம்தான் பெரியது என்பீர்கள். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் வாழ்க்கை முழுவதுமே அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவீர்கள். உங்களின் இமேஜ் எங்கேயும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக நடந்து கொள்வீர்கள். வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே உங்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் என்பார்கள். எனவே வாக்கினால், அதாவது பேசியே நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனே சட்டென்று வாழ்க்கை தரம் மேம்படும். உங்களில் பலர் நீண்ட தூர பயணம் செய்து வேலைக்கு செல்வீர்கள். எட்டுக்கு உரியவன் சுக்கிரன் என்பதால் திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆயுள்காரனாகிய சனி துளாராசியில் உச்சம் அடைந்திருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் தந்தையை முன் உதாரணமாக கொண்டு முன்னேற பார்ப்பீர்கள். அப்பாவை பின்பற்றினாலும் வித்தியாசமாக முயற்சி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவ்வப்போது நினைத்து ஏங்குவீர்கள். பத்தாம் இடமான ஜீவஸ்தானத்துக்கு உங்களின் ராசி அதிபதியான குருவே இருப்பதால் உங்களில் பலரும் சுயத்தொழில் ஈடுபடவே விரும்புவீர்கள். சிலர் நிதி கணக்கு, தணிக்கை, வங்கி, பதிப்பகம் போன்ற துறைகளில் புகழுடன் பணம் சம்பாதிப்பீர்கள். எத்தனை பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகளும் அதிகமாக இருக்கும். இந்த புத்தாண்டு மீனராசி நேயர்களுக்கு சாதனைகளும் அதைவிட சோதனைகளும் அதிகமாக ஏற்படும். இந்த ஆண்டு தொடக்கம் சிறப்பாக இருந்தாலும் அடுத்து ஜென்மசனி ராசிக்கு வருவதால் பல விதத்தில் பிரச்சனை ஏற்படும். மீனராசியை சேர்ந்தவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இதில் சாதகமான பலன்கள் ஏற்படும் என தெரிந்து கொள்வோம்.
மீன ராசிக்கான பொது பலனை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்ற மிகுந்த ஆண்டாகவே அமையும். மற்றவரிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். பெரிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவு திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிகமான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. நீண்டகால முதலீடுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். உறவினர்களால் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். மனதில் உற்சாகமும் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் செய்பவர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தேடி வரும். தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் உங்களுக்கு பாராட்டுகளை கொடுப்பார்கள். தனியார் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அவ்வப்போது அதிகரிக்கும். கூலி தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அரசு துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். வர்த்தக துறையில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சுயதொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதன் மூலம் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு கூட்டுத்தொழில் முயற்சிகள் பல்வேறு விதமான சிக்கலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இந்த புத்தாண்டில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த புத்தாண்டில் காதலர்களுக்கு இடையே அன்பு மிகவும் அதிகரிக்கும் என தோன்றுகிறது. மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் வரை காதல் உறவில் இருப்பவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவில் இருப்பவர்கள் வாக்குவாதம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் காதலர்கள் இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மீன ராசியினர் அக்டோபர் முதல் செப்டம்பர் மாதம் வரை காதல் துணையின் மீது அன்பு மிகவும் அதிகரிக்கக்கூடும். காதலர்கள் அடிக்கடி உணவு விடுதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைத்தாலும் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் திருமண வாழ்க்கை தம்பதிகளுக்கு இடையே சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது.
நடுத்தர வயது இருக்கக்கூடிய திருமண தம்பதிகள் அமைதியாக விட்டு கொடுத்து செல்வது நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். மார்ச் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாய் ஒற்றுமை அதிகரிக்கும். அரசியல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். கலை திறமையால் முன்னேற துடிக்கும் நபர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் குறைவாகவே கிடைக்கும். இருப்பினும் உங்களின் கடினமான செயல்பாடுகளுக்கு பாராட்டு, விருது கிடைக்க வாய்ப்புள்ளது. சில வேலைகள் முடிப்பதில் எளிமையான சூழலும் இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு இருந்த தடை, தாமதங்கள் சமாளிக்க புத்திசாலித்தனத்துடன் செயல்படவும். மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. கல்வி மற்றும் ஆரோக்கியம் இந்த புத்தாண்டில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயத்தில் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் எதிர்பார்த்த முடிவுகள் பெற கடின உழைப்பு தேவைப்படும். உங்கள் செயலில் சுதந்திர தினத்தை விடுத்து சுறுசுறுப்புடன் செயல்படுவது அவசியம். படிப்பு தொடர்பாக எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இந்த ஆண்டில் உங்களின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பருவகால நோய் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பராமரிப்பது மிகவும் அவசியம். மீனராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். இந்த ஆண்டு அலைச்சல் அதிகமாகவே உள்ளது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தவிர்ப்பது நல்லது. செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்துவது அவசியம். விலையுயர்ந்த பொருட்கள் மீது நாட்டம் கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி நேயர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ஜென்மசனி இந்த ஆண்டு தொடங்க உள்ளதால் எந்த ஒரு வேலை தொடங்கும் விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது. அருகில் உள்ள சிவாலயத்திற்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் அடிக்கடி சென்று வரவும். குரு வழிபாடு உங்களை மேன்மைப்படுத்தும். நேயர்களே, மீனராசி நேயர்கள் இந்த புத்தாண்டில் எல்லா வளமும் பெற ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.